Hi I love you, welcome to Harima fashion's. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா Thambur ஸ்டிச்சோட டிசைன் ஒர்க் தான் பார்க்க போகிறோம். இந்த டிசைன் ஒர்க்கில் ஃபுல் ஃபேஸும் எப்படி நம்ம கிளியராக ஸ்டிச் போடணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு எப்படி வந்து கலர் சூஸ் பண்ணணும், எந்த மாதிரி ஒர்க் பண்ணணும் அப்படின்னா எப்படி வந்து ஐஸு, நோஸு, லிப்ஸு, ஹேரு இது எல்லாமே வந்து கிளியராக நமக்கு கிடைக்கும் அப்படின்ற டீட்டெயில்டான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப லென்த்தாக போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து part 1 part 2வாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எப்படி அந்த ஐஸை வந்து கிளியராக ரியல் ஐஸ் மாதிரி கொண்டு வரணும் எல்லாமே டீட்டெயிலாக நான் கொடுத்துருக்கேன். ரெண்டு விதமாக மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அந்த மெத்தட் என்னென்ன அப்படிங்கிறதும் நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ டைம் ஆனாலும் பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ டவுட்ஸ் அண்ட் கிளாரிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். எல்லாருமே ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கே வந்துட்டாங்க. ஸோ சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல் போயிட்டுருக்கு. அது எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஃப்ரீ ஆரி கிளாஸ் பேசிக் லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். ஸோ மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த வீடியோ
லென்த்தாக இருந்தால் part 1 part 2வாக டிவைட் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அது எப்படி ஸ்டிச் பண்ணுறது எல்லாமே நான் டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க போய் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு ஃபுல் ஃபேஸ் ட்ராயிங் தான் போட போகிறேன். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கிளாத் வந்து கீழே வச்சிருக்கேன். எந்த இடத்துல நான் போட போகிறேன் அப்படிங்கிறதுக்கு மேலே வந்து நான் வந்து கார்பன் ஷீட் ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். ஏன்னா நான் பிளாக் கலர் வந்து கிளாத் யூஸ் பண்ணுறதுனால ஒயிட் கலர் எடுத்திருக்கேன். அதுக்கு மேலே ட்ரேசிங் நான் வந்து லேப்டாப் ஸ்க்ரீன்லேருந்து ட்ரேசிங் எடுத்து வச்சிருக்கேன், ட்ரேசிங் பேப்பரில்.
எடுத்து வச்சிருக்கேன்.
அதுலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கார்பன் ஷீட் அச்சு வச்சு நான் இப்போ போட போகிறேன். ஸோ நான் எப்படி நான் வரைகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி கிளியராக வந்து கிளாத்தையும் சரி, கார்பன் ஷீட்டையும் சரி, மேலே இருக்க ட்ரேசிங் பேப்பரையும் வந்து இவ்வளோ கிளியராக இப்படி வந்து நல்லா இப்படி கிளியர் பண்ணிக்கோங்க. எந்த வந்து கிளாத் சுருங்கக்கூடாது, எந்த பேப்பருமே சுருங்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டிப் பென்சில் வந்து வச்சிருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட எந்த ஷார்ப் பென்சில் பென் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் இதுக்கு மேலே நான் ட்ரா பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து சப்போஸ் பென்சிலே நான் போடும்போது கன்ஃபியூஷன் ஆயிரும் அப்படின்னா நீங்கள் பென் கூட எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து போட்டுக்கிறேன். இப்போ நான் இதை மேலே ட்ரா பண்ணுறேன் பாருங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் மேலே கிளாத் போட்டு அதுக்கு மேலே கார்பன் ஷீட் வச்சு ட்ரேசிங் பேப்பர் வச்சிருக்கேன். ஆனால் நீங்கள் வந்து உங்ககிட்ட எக்ஸாம் பேட் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃப்ரேமில் வச்சு மட்டும் எக்காரணத்து கொண்டு ட்ரேசிங் எடுத்துறாதீங்க, அது விழவே விழாது, லைட்டாக விழும், உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். அதே மாதிரி ஷேக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. எந்த இதுவும் இப்போ எப்படி ஆரம்பிக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
ஃபேஸ் உள்ளே வந்து ஐஸ், நோஸ், லிப்ஸ் எல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக கொடுக்கணும். கொஞ்சம் கூட கிளாத்லேருந்து இந்த பேப்பரும் சரி, ட்ரேசிங் பேப்பர், கார்பன் ஷீட் எதுவுமே வந்து ஷேக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரேசிங் ஃபுல்லாக எடுத்தாச்சு. ஒன்ஸ் இப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் வருது அப்படின்னா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா எங்கேயாவது நம்ம விட்டுருப்போம். இப்போ நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதே இடத்துல நம்ம ட்ரா பண்ணுறது ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதுக்காக ஒன்ஸ் வந்து நம்ம எல்லாமே போட்டிருக்கோமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு, அதுக்கு சப்போஸ் நீங்கள் வந்து வேற ஏதோ ஒரு பெண்ணோ இல்லை வேற கலர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளியராகவே தெரிஞ்சிடும். ஆனால் நீங்கள் பென்சிலேயே நீங்கள் ஷார்ப்பாக ட்ரா பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ நீங்கள் வேற ஏதோ பென்னுக்கு இது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எல்லாமே கிட்டத்தட்ட போட்டுட்டேன். இப்போ நம்ம பார்க்கலாம் ஏதாவது மிஸ் பண்ணியிருக்கோமா இல்லை கரெக்டாக போட்டிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே போட்டாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி Thambur stitch போட்டு ஃபில் பண்ணுறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகேங்க, இப்போ பாருங்க, ஃபுல்லாக ஃப்ரேம்லேயும் ஃபிட் பண்ணிட்டேன். ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்மளுக்கு பிளாக் கலர் கிளாத், அதனால நம்ம என்ன பண்ணுறோம், ஹேருக்கு வந்து இப்போ பிளாக்கே கொடுக்க முடியாது இல்லையா, அதனால நான் ப்ரௌன் கலர் எடுத்திருக்கேன். பிளாக்கெல்லாம் எங்கெங்க பிளாக் கலர் வருமோ அங்கெல்லாம் வந்து நான் ப்ரௌன் கலர் கொடுக்க போகிறேன். ஓகேவா, இந்த ப்ரௌன் தான் கொடுக்க போகிறேன். இப்போ நான் எப்படி கொடுக்குறேன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஹேருக்கு தான் ஸ்டிச் போட போகிறோம். இப்போ இந்த கலர் தான் நம்ம ஹேர் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி லைன் லேயர் வருது இல்லையா, அந்த கிளாசினஸ் தெரியறதுக்காக அந்த ஷைனிங் மாதிரி தெரியும். ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த லைனுக்கெல்லாம் என்ன கொடுக்க போறோம்னா இந்த மெரூன் கலர் கொடுக்க போறேன். ஓகேவா, இப்போ இதுக்கும் இதுக்கும் நீங்க டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இந்த லைன் லைனா வருது இல்லையா, இந்த மாதிரி இடம், அங்கெல்லாம் வந்து இந்த கலர் கொடுக்க போறேன். வெறும் லைனுக்கு மட்டும், ஃபில்லிங்க்கு இந்த கலர் கொடுக்க போறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லா நான் அந்த எல்லா கர்வுக்கும் கொடுத்ததுக்கு அப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவுட்லைன் ஃபுல்லாக போட்டாச்சு அந்த ஹேருக்கு. இப்போ அதுக்குள்ளே வந்து நம்ம ஃபில்லிங் கொடுக்க போகிறோம். ஃபில்லிங் வந்து இந்த கலரில் நான் கொடுக்க போகிறேன். ஓகேவா? இப்போ நான் எப்படி கொடுக்குறேன்னு நல்லா ஒட்டின மாதிரி போடணும். இந்த மாதிரி தான் பக்கத்தில் பக்கத்தில் ஒட்டின மாதிரியே போடணும். எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் நீங்கள் போடணும். மறுபடியும் நான் ரிவேஸில் போகிறேன். ஏன்னா இந்த இடத்துல எனக்கு மறுபடியும் இன்னொரு செயின் போகிற அளவுக்கு கேப் இருக்குது. இப்போ நான் இந்த இடத்துல என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வரைக்கும் தான் நமக்கு கேப் இருக்குது பாருங்கள். நான் அது வரைக்கும் செயின் போட்டுக்கிறேன். நீங்கள் போடக்கூடிய டிசைனில் இந்த மாதிரி கேப்ஸ் வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. ஆனால் ரொம்ப ஒட்டி ஒட்டி இருக்கணும், கேப்பே தெரியக்கூடாது. அதுதான் இதில் மெயினாக நீங்கள் கவனிக்க வேண்டியது. ரொம்ப சின்ன செயினாக போட்டு அதை அப்படியே பேக் எடுத்திங்கன்னா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துலலாம் ஃபினிஷிங் பண்ணதுக்கப்புறம் மேலே ஒரு அவுட்லைன் கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கடைசியாக எட்ஜ் வரும்போது மட்டும் ரொம்ப குட்டி செயினாக போடணும். பாருங்கள் நான் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு வரல, அப்போ வந்து எனக்கு அந்த இடத்துல ஹோல்ஸ் தெரியுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன், அதுக்கு முன்னாடி இருக்கிற இந்த செயின்லேருந்து சென்டர்லேருந்து நான் எடுத்துகிட்டு வரேன். ஓகேவா? நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போடணுன்னா இப்படி தான் போடணும் அப்படின்னு சொல்லி அப்படி போடக்கூடாது. நீங்கள் எப்படி அந்த ஷேப் இருக்கோ அந்த ஷேப்பில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போடணும். ஓகேவா? இப்போ இந்த இடத்துல ஹேர் வந்து இந்த ஷேப்பில் தான் வருது. ஸோ இதுக்கு ஸ்ட்ரைட்டாக போடணும். இந்த இடத்துல நீங்கள் குறுக்கில் இப்படி போடக்கூடாது, அது வந்து தப்பு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கிருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாக அந்த கவர் இந்த ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாம் கவர் பண்ணி முடிச்சாச்சு. இந்த இடத்துல வந்து நம்ம கோல்டன் கலர் கொடுத்ததுக்கப்புறம் தான் இங்கே இந்த இடத்துல நம்ம ஃபினிஷிங் நல்லா தெரியும். இப்போ நெக்ஸ்ட்டு நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக இப்படி இருக்கிறது வந்து ரொம்பவே ஈஸியாக போடலாம். இந்த மாதிரி இடையில கொஞ்சம் கொஞ்சம் இடம் ஸ்பேஸ் வரும்போது மட்டும்தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். மித்தபடி இதுலலாம் நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணுற இடமும் சரி, முடிக்கிற இடமும் சரி, சின்ன செயின் போடணும். என்ன பண்ணுவோம், அவுட்லைனுக்கு மேலே வச்சு பட்டன் ஹோல் மாதிரி இழுப்போம் இல்லையா, அது வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளேயே நீங்கள் பண்ண போகிறீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நமக்கு அந்த கேப் தெரியும். அப்போ என்ன பண்ண போகிறோம்னா இதுக்கு மேலே நம்ம அவுட்லைன் கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இங்கெல்லாம் கொடுத்தோம் இல்லையா, இந்த மாதிரி அவுட்லைன் நம்ம கொடுக்க போகிறோம். அதனால தான் சொல்கிறேன், கடைசியாக எண்டு வரும்போது மட்டும் ரொம்ப சின்ன செயினாக போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் அப்படியே பேக் எடுத்து அப்படியே போகிறேன். சேம் இதே ப்ராசஸ் தான் இப்போ நான் போடுறேன், நீங்கள் பாருங்கள். இந்த அவுட்லைன் போட்டிருக்க இடம் ஃபுல்லாக நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். இப்போ இதே இங்கே எப்படி போட்டிருக்கணும் இதே மெத்தட் தான் இங்கேயும். உள்ளுக்குள்ளே இன்னொரு ஷேப் இருக்கும்போதே நான் உங்களுக்கு எப்படி போடுறதுன்னு கிளியராக சொல்லிட்டேன்.
இங்கேயும்
இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஓகேங்களா, கிளியராக இப்படியே தான் நம்ம போட போகிறோம். ஸோ அதனால் இது ஃபுல்லாமே நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா எந்த டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற இடத்துலயே நான் உங்களுக்கு போட்டு காட்டிட்டேன். ஸோ இல்லாத இடத்துல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஸ்ட்ரைட்டாக போடுறது தான். இப்போ இங்கே போட்டுக்கலையா இதே மாதிரி தான். ஸோ நான் ஃபுல்லாக போட்டு முடிச்சு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹேர் போட்டாச்சு. நம்ம வந்து கிளாத் வந்து பிளாக் கலர் கிளாத் அப்படிங்கிறதுனால நான் ஹேருக்கு வந்து ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து ஒயிட் கலர் கிளாத் அப்படின்னா என்ன ஃபேப்ரிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலர் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்குன்னு வந்து பிங்க் கலர் அந்த மாதிரிலாம் எல்லோ கலர் அப்படிலாம் போட்டுறாதீங்க. இதுக்கு வந்து நீங்கள் பிளாக் கலர் கொடுத்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் பிளாக் கலருங்கிறதுனால பிளாக்கே போட்டால் தெரியாது. ஸோ அதனால் ப்ரௌன் கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் பிளாக் கலர் கிளாத் இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் இந்த மாதிரி காம்பினேஷன் எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த பிக்சர் நீங்கள் போட மாட்டீங்க, நீங்கள் ஒரு பிக்சர் செலக்ட் பண்ணி போடுறீங்க இல்லையா, அதில் வந்து இந்த மாதிரி கொடுக்கணுன்றதுக்காக ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ இது ஃபுல்லாக வந்து நம்ம Thambur stitch தான் போட்டிருக்கோம். எவ்வளோ கிளியர் அண்ட் சூப்பராக அதே மாதிரியே வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். இப்போ அது அந்த டார்க் ஷேட் வந்து உள்ள ஒவ்வொரு லைன் கொடுத்துருந்து இல்லையா, அது பாருங்கள் எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டார்க் ஷேட் அந்த கர்வ் வர இடத்துலலாம் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக தெரியுதுன்னு. இப்போ நெக்ஸ்ட் நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரீடம். இந்த கிரீடத்துக்கு வந்து கோல்டன் கலர் ஷேட் கொடுக்க போகிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம ஸ்டோன் ஒட்ட போகிறோம்.
அதுக்கு வந்து நான் இந்த colour gold colour silk thread எடுத்திருக்கேன்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இங்கிருந்து ஸ்டிச்சு ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இதை எப்படி போட்டு முடிக்கிறேன் அப்படின்னு பாருங்கள். இப்போ என்ன சொல்லியிருக்கேன், அந்த ஸ்டிச்சுக்கு மேலே அங்கேருந்து இப்படி கீழே எடுக்கும்போது சின்னதாக செயின் போடணும்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியே போட்டுக்கோங்க. இப்போ நான் ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதி ஆஃப் போட்டோம். இப்போ மீதி ஆஃபும் போட போகிறேன். இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். அந்த செயின் ஸ்டிச்சுக்கு மேலே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லீஃபோட ஒரு பெடல்ஸ் நம்ம போட்டோம். இப்போ இது ஃபுல்லாமே போட்டுக்கலாம். சேம் மெத்தட், அவுட்லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ள ஸ்டிச் போட போகிறோம்.
இங்கே ஏன் அவுட்லைன் கொடுக்காம ஃபில்லிங் மட்டும் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னா சுற்றியும் வந்து ஸ்டிச் இருக்குது. ஸோ சுற்றியும் ஸ்டிச் இருக்கிற இடத்துல நம்ம ஃபில்லிங் கொடுத்துட்டு அப்புறமேட்டு அவுட்லைன் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி சுற்றியும் ஃபில்லிங் கொடுத்து சென்டரில் மட்டும் கேப் இருக்கிற இடத்துல ஃபஸ்ட்டு ஃபில்லிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம அவுட்லைன் கொடுத்துக்கலாம். அதுதான் கரெக்ட் மெத்தடாக இருக்கும். அதே மாதிரி ஃபில்லிங் கொடுத்துட்டு அவுட்லைன் கொடுக்குற இந்த ஸ்டிச்சுக்கு ஒரு மெத்தட் கொடுக்க போகிறேன். ஸோ அது வந்து நான் இப்போ பென்சிலை ட்ரா பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி எல் ஷேப்பில் போட்டு அதுக்கு நேராகவே அப்படியே செயின் போடுறேன். போட்டுட்டு இந்த சைடு இப்படி அதுக்கு நேராக இப்படி ஒரு செயின் போடுறேன். அப்புறம் இப்படி இந்த மாதிரி செயின் போடுறேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா அவுட்லைன் போடாமல் நம்ம போடக்கூடிய ஸ்டிச்சுக்கு இந்த மெத்தட் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது எப்படி வரும்னா இந்த மாதிரி ஷேப்பில் வரும் செயின் ஸ்டிச்சு. அந்த ரவுண்டாக இருக்கட்டும், எந்த இடத்துலையும் நம்ம அவுட்லைன் போடாமல் போடுறோம் இல்லையா, கடைசியாக அவுட்லைன் போடக்கூடிய ஸ்டிச்சுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் போடுங்க. கடைசிலையும் சரி ஸ்டார்டிங்லேயும் சரி சின்ன செயின் ஒன்று போட்டு பக்கத்துலேயே ஒரு குட்டி ஒரு செயின் போட்டுட்டு திருப்புங்க மேலே. இங்கே இப்போ நான் அவுட்லைன் போடலை, அவுட்லைன் போடாமல் அப்படியே கொண்டு வந்து மேலே ஒரு குட்டி செயின் போட்டு அதை இந்த பக்கம் இப்படி ஒரு சின்னதாக ஒரு செயின் போட்டு அதை அப்படியே அடுத்த லைனுக்கு கொண்டு வந்துடுறேன். இவ்வளோதான். இப்போ பாருங்கள், நான் இதை முடிச்சிட்டேன். மறுபடியும் அவுட்லைன் அப்படியே கொடுத்துட்றேன். ஸோ இதே மாதிரி தான் எங்கேயா இருந்தாலும் பண்ணணும், எந்த ஷேப்பில் இருந்தாலும் இதே மெத்தட் தான் யூஸ் பண்ணணும். நான் வந்து இதே கலர் அப்படிங்கிறதுனால உடனே கையோடவே அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வேறு கலர் ஷேட் அவுட்லைன் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த ஃபில்லிங் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அவுட்லைன் கொடுத்துக்கலாம். பாருங்கள், நான் அப்படியே இங்கே சொல்லியிருந்தேன் அந்த பக்கத்தில் ஒரு செயின் போடுங்கன்னு, அந்த செயினை கொடுத்துட்டு நான் அப்படியே பேக் எடுக்கிறேன். ஸோ அந்த இடத்துல வந்து எனக்கு ஈவன் ஆகிடும். ஓகே பாருங்கள், இந்த மாதிரி தான். இன்னும் நான் ஃபேஸுக்கு சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிடும். பென்சிலையும் ட்ரா பண்ணி காட்டியிருக்கேன், ப்ளஸ் எக்ஸ்ப்ளனேஷனும் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் இன்னும் சொல்லி தருவேன். ஓகே, நான் இந்த க்ளூ தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த க்ளூ நீங்களும் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த இடத்துல நான் ரவுண்ட் கலரில் ஒரு ஸ்டோன் ஒட்டிக்கிறேன்.
ரெட் கலர் ஸ்டோன் ஒட்டிக்கிறேன். ஸ்டோன் ஒட்டும்போது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மாதிரி உங்கள் த்ரெட் நீடில் இருக்கு இல்லையா, இப்போ இந்த இடத்துல நான் திலகம் ஷேப்பில் ஒரு ஸ்டோன் ஒட்ட போகிறேன். ஸோ நான் க்ளூ அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணிவிட்டு இந்த நீடிலோட பேக் போர்ஷன் வந்து இப்படி லைட்டாக தொட்டுக்கிறேன். தொட்டுட்டு அந்த திலகம்க்கு என்ன வைக்கிறேனோ அதை வந்து இப்படி பிடிச்சிக்கிறேன். பிடிச்சதும் டக்குன்னு கொண்டு போய் அப்படி வச்சிருங்க. வைக்கும்போது நல்லா ஒட்டிக்கும். அப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்லஸ் இருக்கு இல்லையா, இதுக்கும் வந்து நான் ஸ்டோன் ஒட்டிக்கிறேன். ஓகேங்க, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு முடிச்சாச்சு. ஃப்ளவர் முடிச்சாச்சு, கிரீடம் போட்டாச்சு, நெத்திச்சுடி வச்சாச்சு, ஹேரும் போட்டாச்சு, ஸ்டோன் ஒர்க்கும் ஓரளவு கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் இயரிங்கும் ஃபேஸும் கம்ப்ளீட் பண்ணணும். இப்போ வந்து நான் ஃபேஸ் மட்டும் உங்களுக்கு எப்படி ஃபினிஷ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மீதியெல்லாம் நான் முடிச்சுட்டு கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? இப்போ ஐப்ரோ, நோஸ், அப்புறம் லிப், இந்த 4 வந்து எப்படி போடுறது, ப்ளஸ் இங்கே கொஞ்சம் இந்த இடம் வரைக்கும் எவ்வளோ எப்படி போடுறது அப்படிங்கிற ஐடியாஸ் மட்டும் நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் அதே மாதிரி தான் சேம் மெத்தட் மாதிரியே தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். ஓகேவா? இப்போ நான் உங்கள்கிட்ட எப்படி இந்த ஐப்ரோ ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐ ஃபுல்லாக முடிச்சுட்டு ஐ ஷேடோலாம் எப்படி கொடுக்குறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன்.
ஓகேங்க, இந்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சு. ஸோ அதனால் பார்ட் 2வாக நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் ஃபேஸும் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்னு சொல்ல போகிறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த வீடியோவில் ஃபேஸ் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.